ஈசா நபியின் அற்புதங்கள். நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்ராவேலர்களுக்கு தூதராக வந்து அவர்களிடம் இவ்வாறு கூறினார்கள் என மரியமிடம் வானவர்கள் தெரிவித்தார்கள். திண்ணமாக நான் உங்களுடைய இரட்சகனிடமிருந்து சில அற்புதங்களை கொண்டு வந்திருக்கின்றேன். இவ்வாறு கூறிவிட்டு சில அற்புதங்களை நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள்.
நான் உங்கள் முன் களிமண்ணில் இருந்து பறவையுடைய உருவத்தைப் போல ஒன்றை செய்வேன். பின்னர் அதில் ஊதுவேன். அது அல்லாஹுடைய ஆணைப்படி உண்மையான பறவையாக மாறிவிடும். அவ்வாறே நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டினார்கள். மக்கள் அதனை கண்ணால் கண்டார்கள். பிறகு அந்த பறவை கண்களை விட்டு மறைந்து விழுந்து மடிந்து விட்டது. நூல் தப்சீர் குர்துபி. இந்த சாதனை தமது சொந்த சக்தியால் நிகழ்த்தப்பட்டதல்ல என்பதை உணர்த்தும் முகமாக அல்லாஹ்வின் ஆணையின் பேரில் என நபி அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதாவது பறவையின் உருவ பொம்மையில் ஊதியது நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் அதற்கு உயிர் கொடுத்து பறக்க வைத்தது அல்லாஹ்தான். மேலும் களிமண் என்னும் மூலப்பொருளிலிருந்தே பறவையை உருவத்தை நாம் உருவாக்குவதாக நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது ஒரு அடிப்படையில்லாமல் புதிதாக அன்னார் உருவாக்கிவிடவில்லை. நூல் தப்சீர் குர்துபி. இரண்டாவதாக, நான் அல்லாஹுடைய அனுமதியை கொண்டு பிறவி குருடனையும் வெண்குஷ்டக்காரனையும் குணப்படுத்துவேன் என்று நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவ்வாறே நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறவி குருடனை தமது கரத்தால் தடவினால் அவர்களுக்கு சரியாகிவிடும், கண்ணொளி வந்துவிடும். தொழு நோயாளிகளின் உடலில் தடவினால் நோய் நீங்கி இயற்கை நிறம் வந்துவிடும். மூன்றாவதாக, இறந்தவர்களை அல்லாஹுடைய அனுமதியின் பேரில் உயிர் பெறச் செய்வேன் என்று நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவித்தார்கள். இறந்து போனவர்களுடைய சடலத்தை நோக்கி அல்லாஹ்வின் பேரில் நீ எழுந்திரு என்று நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். இறந்தவர் உயிர்த்தெழுவார். இந்த 4 பேர்களை அவர்கள் அன்னார் உயிர் பெற செய்தார்கள் என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஒரு மூதாட்டியினுடைய மகள், நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகன், இஸ்ராவேலர்களுடைய அரசன் ஒருவன் ஆகியோர் நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களால் உயிர்த்தெழுந்தார்கள் என்றும் பின்னர் நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரார்த்தனையால் அவர்கள் மீண்டும் மரணித்து விட்டார்கள் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. நூல் பிதாயா வ நிஹாயா. மேலும் நீங்கள் உண்பவற்றையும் உங்கள் வீடுகளில் நீங்கள் சேமித்து வைத்திருப்பவற்றையும் உங்களுக்கு நான் அறிவிப்பேன் என்று நான்காவதாக நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது நீங்கள் இன்று என்ன சாப்பிட்டீர்கள் என்பதையும் நாளைக்காக என்ன சேமித்து வைத்திருக்கின்றீர்கள் என்பதையும் உங்களுக்கு நான் அறிவிப்பேன். மக்கள் தங்களுடைய இல்லங்களில் சாப்பிட்டதும் சேமித்து வைத்திருப்பதும் நேரில் போய் பார்க்காதவரை தெரியாது. ஆனால் நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நேரில் பார்க்காமலேயே கூறினார்கள். இது ஒரு அதிசயம் என்பதில் சந்தேகமில்லை. இந்த அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்தி காட்டி தான் ஒரு இறை தூதர் மக்கள் முன் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உறுதிப்படுத்தினார்கள். இதை பற்றி மேலும் விபரமாக தெரிந்த நமது சேனலை பார்த்து பயனடை.